மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோன்னா, 2 நாட்களாகவே பெரிய லெவலில் அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து வேங்கைவயலில் வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் பட்டியலின சமுதாயத்தோட அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தாங்க, இந்த 3 பேரை பார்த்துங்க அப்படின்னு சொல்லி 3 பேரை நம்ம முன்னாடி காமிக்கிறாங்க. இந்த 3 பேரை எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஏற்றுக்கல. திக மட்டும் இதை அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் சொன்னாங்களே தவிர வேற எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இவங்க தான் குற்றவாளி அப்படிங்கிற உண்மையை ஏற்றுக்கல. இருந்தாலும் காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் மாறி மாறி நம்மள்ட்ட சில விஷயங்கள் சொல்கிறாங்க. குற்றப்பத்திரிகை மூலமாக சிபிசிஐடி போலீசார் சில விஷயங்களை நம்ம முன்னாடி கொண்டு வராங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அறிக்கை மூலமாக சில விஷயத்தை நம்மள்ட்ட கொண்டு வராங்க. இந்த குற்றவாளியை எப்படி தான் பிடிச்சாங்க, 2 வருஷம் கடந்து இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி எப்படி சொல்கிறாங்க, இதை பற்றி ஒரு முழுமையான ஒரு 6-7 தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்க போது ஒன் பை ஒன்னாக தெளிவாளமாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, என்னோட தேடல் இந்த வழக்கில் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சம்பவம் நடந்து இந்த வழக்கு எப்போ சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு போணுச்சு அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா டிசம்பர் 26, 2022 இந்த சம்பவம் நடக்குது. வன்கொடுமை சட்டத்தின் அடிப்படையில் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா வழக்கு பதியப்படுது. ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி போலீசார் வசம் எப்போ போகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடுத்த வருஷம் டிசம்பர் 26ஆம் தேதி 2022 நடக்குது. அடுத்த வருஷம் 23 ஜனவரி 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சிபிசிஐடி போலீசார் பக்கம் விசாரிக்கிறாங்க. சிபிசிஐடி போலீசார் எப்போ இந்த புலன் விசாரணை நிறைவு பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2025 ஜனவரி 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை அடிப்படையில் இந்த 3 பேர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இந்த குற்றத்தை பண்ணவங்க பற்றி முழுமையான தகவல் அடிப்படையில் ஒரு 14 பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் இந்த வழக்கில் மிக தீவிரமான விசாரணையை சிபிசிஐடி போலீசார் செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய காலதாமதம், எதுக்கு இவ்வளோ பெரிய காலதாமதம் தான் தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது நம்பர் 1 பாயிண்ட். இப்போ நம்பர் 2 வரலாம். இந்த விஷயத்தை எப்படி சிபிசிஐடி போலீஸார் முதல்ல அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, புகார் கொடுத்தாங்கல்ல, அவங்க சம்மந்தப்பட்ட 100 உறவினர்களை அந்த சர்க்கிள் அமைச்சு அந்த 100 உறவினர்களுக்குள்ளே தான் அந்த புகாரை விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்லி குற்றப்பத்திரிகையில் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ 100 பேருக்கு மேலே நாங்கள் இந்த வழக்கில் விசாரணை பண்ணோம். இந்த 100 பேர் பார்த்தீங்கன்னா தடவியல் துறை ஆய்வு பண்ணோம். இந்த 100 பேர் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணோம். இந்த 100 பேரை வச்சு தான் அந்த வழக்கை நாங்கள் மிக தீவிரமாக விசாரித்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு 100 பேரை அடிப்படையாக வச்சு தான் அந்த சிபிசிஐடி போலீஸார் இந்த 3 குற்றவாளிகளை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளோட ரெண்டாவது பாயிண்டாக இருக்குது. இப்போ மூணாவது பாயிண்ட், இந்த கிரைம் சீனில் இந்த 3 பேரை எப்படி காவல்துறை கரெக்டாக பிடிச்சாங்க, இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி எப்படி சொல்கிறாங்கன்னா, 2022 பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் ஊரில் கிராம சபை கூட்டம் நடக்குது. இந்த கிராம சபை கூட்டத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறவங்க ஒரு லேடி, பத்மா முத்தையா அப்படிங்கிறவங்க தான் அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்க. இந்த முத்தையா இருக்கிற பார்த்தீங்கன்னா, அதான் லேடி பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் கணவர் தான் செல்வாக்கு செலுத்துவார். இது எல்லா ஊர்லேயுமே நடக்கிற ஒன்று தான். அதே வகையில் பார்த்தீங்கன்னா இந்த முத்தையா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வேங்கைவயலில் இருக்கக்கூடிய அந்த பட்டியலத்தை சம்மந்தப்பட்டவங்கள வந்து அந்த குடிநீர் தொட்டியை பார்த்தீங்கன்னா சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர் பராமரிக்கிறாரு. இந்த சண்முகத்தை பார்த்தீங்கன்னா பணி நீக்கம் செஞ்சிடறாரு.
இந்த சண்முகத்தை பணி நீக்கம் பண்ணிட்டாங்களா? இந்த சண்முகத்தை பணி நீக்கம் செஞ்சது பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட கிராம சபை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து குரல் எழுப்புறார். என்னங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டீங்க அப்படின்னு சொல்லி கிராம சபை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குரல் எழுப்புறாரு. அந்த குரல் எழுப்பக்கூடிய ஒருத்தர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஜீவானந்தம் அப்படிங்கிற ஒருத்தர். இந்த ஜீவானந்தத்தோட பையன் தான் அந்த முரளி ராஜா. அந்த முரளி ராஜா தான் 32 வயசு ஆயுதப்படை போலீஸில் வேலை பார்க்குறாரு. இந்த முரளி ராஜா தூண்டுதல் பேரில் தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் காவல்துறை குற்றம் சாட்டுறாங்க. இந்த ஜீவானந்தம் யாரை கேட்குறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முத்தையா அப்படிங்கிற ஒருத்தரை கேட்குறாரு. இந்த குடிநீர் தொட்டி சரியாவே இல்லை, அசுத்தமாக இருக்குது, ஏன்னா சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தரை பணி நீக்கம் செஞ்சிட்டீங்க, முறையான பராமரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கிராம சபை கூட்டத்தில் குற்றம் சாட்டும் போது இந்த முத்தையா இருக்கார் பார்த்தீங்களா, ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர், அவருக்கும் இந்த ஜீவானந்தத்துக்கும் இடையில கருத்து மோதல் வந்து ஜீவானந்தம் அவமதிக்கப்பட்டதா பெரிய லெவலில் அங்கே சொல்லப்படுது. இந்த அவமதிக்கப்பட்ட ஜீவானந்தம் ரொம்ப மன உளைச்சல் இருந்ததுனால அவரோட பையன் முரளிராஜா தான் இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. முரளிராஜா தான் முதல்ல வதந்தியை பரப்புறாரு. கழிவுநீர் தொட்டியில் மலம் கலந்திருக்கு அப்படிங்கிற வதந்தியை பரப்புறாரு. ரெண்டு இளைஞர்கள் மேலே போய் பார்க்குறாங்க, என்னங்க ஏதோ மலம் கலந்திருக்குன்னு சொல்லி ரெண்டு பேர் மேலே போய் பார்க்குறாங்க. அந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இந்த தவறான தகவலை சரியான தகவலாக மாற்றுறதுக்காண்டி உள்ள மலம் கலந்தாங்க அப்படிங்கிறதான் இந்த குற்றச்சாட்டோட மைய பின்னணியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மலம் கலந்த குடிநீரை சில பேர் பருகுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கனகராஜ் அப்படிங்கிற ஒருத்தரோட குழந்தை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நோய்வாய்ப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னங்க என்ன ஏதுன்னு சொல்லி உண்மைக்குமே செக் பண்ணும்போது தான் இதில் மலம் கலந்திருக்கு அப்படிங்கிறது பெரிய லெவலில் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஒரு கிராம சபை பஞ்சாயத்தில் ஏற்பட்ட ஒரு கருத்தியல் முரண்பாடு காரணமாக தான் இவ்வளோ பெரிய சினாரியோ நடந்திருக்கு. இதன் பின்னாடி ஜாதி மோதலோ மத மோதலோ வேற எதுவுமே கிடையாது, தனிப்பட்ட விரோதம் அப்படின்னு சொல்லி காவல்துறை இந்த வழக்கை முடிக்கிறாங்க. எப்படி இதில் இந்த ஜீவானந்தம் அப்படிங்கிற ஒருத்தரோட பையனாக இருக்கக்கூடிய முரளிராஜா தான் எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, சிபிசிஐடி போலீஸார் இந்த வழக்கை மாற்றிட்டாங்களா? எவ்வளவு பேர் இந்த வழக்கை நாங்கள் டேக் ஓவர் பண்ணோம்னா 4 ஆய்வாளர்கள் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க, 5 உதவி ஆய்வாளர்கள் இருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் 16 காவலர்கள் இருந்தாங்க. நாங்கள் 397 சாட்சிகளை கூப்பிட்டு இந்த வழக்கில் விசாரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 196 செல்போன் எண்களை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சோதனை பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் 87 செல்போன் டவர்களை நாங்கள் இந்த வழக்குக்காண்டி பயன்படுத்தியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்னபடி டிஎன்ஏ ஆராய்ச்சியாக இருக்கட்டும், இது இல்லாமல் அந்த தகவல்கள் வந்து நீக்கப்பட்டா அல்லது டெலிட் செய்யப்பட்டால் அதை மீட்டு உருவாக்கக்கூடிய அந்த ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்துகிறதா இருக்கட்டும், மின்சாரத்துறையோட உதவியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பல நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட ஆய்வுகளாக இருக்கட்டும், பல முன்மாதிரி வடிவங்களாக இருக்கட்டும், பல வல்லுநர்களோட கருத்துக்களாகட்டும், அத்தனை விஷயங்கள் அடிப்படையில் தான் இதில் குற்றவாளி இந்த முரளிராஜா உட்பட 3 பேர் அப்படிங்கிற அந்த தீர்க்கமான முடிவுக்கு வந்திருக்கோம். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி நாங்கள் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு முடிவுக்கு வரல. இந்த முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த 3 பேர் பார்த்தீங்கன்னா முரளிராஜா அப்படிங்கிறது தான் மெயின். இவர் சொல்கிறத கேட்டவங்க தான் மிச்சம் 2 பேர் அப்படிங்கிறதான் காவல்துறை தங்களோட வழக்கு விசாரணையில் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க.
இது தனிப்பட்ட மோதல் தான் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது. ஸோ ரெண்டு சமுதாயத்துக்கான மோதல் கிடையாது, ஒரு சமுதாயத்துக்குள்ளே இருந்த அந்த பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாக்குவாதம் தான் அந்த பிரச்சனைக்கான காரணமாக இருக்குது. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களே இந்த முத்தையா அப்படிங்கிற ஒருத்தரை பழி வாங்குறதுக்காண்டி தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதான் பெரிய லெவலில் இந்த வழக்கு விசாரணை முடிவில் சொல்லப்படுது. ஸோ இந்த வழக்கு விசாரணையை காவல்துறை இப்படி தான் கையாண்டாங்க அப்படிங்கிறது குற்றப்பத்திரிகையில் சொல்லப்பட்ட தகவல்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு இது சம்மந்தப்பட்ட பல தகவல் வரும்போது அவங்களே தாமாக முன் வந்து ஒரு விளக்கம் கொடுத்த ஒரு செய்தி. இது ரெண்டுலையுமே இந்த வழக்கு விசாரணை இப்படி தான் போயிருக்கு அப்படிங்கிறது தான் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த 14 பக்கத்தை படிக்கிறதும் ஒன்று தான், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததும் ஒன்று தான், ரெண்டுலையுமே ஒரே தகவல் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ சொல்லுங்கள், இந்த வழக்கு விசாரணையை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோ பண்ணுற என்னோட ஒப்பீனியனை முதல்ல சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிடுறேன். எனக்கு இந்த வழக்கு விசாரணை மேலே நம்பிக்கை இல்லை. இது ஏதோ வந்து மடைமாற்றும் முயற்சி மாதிரி நமக்கு தோணுது, இதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இந்த கிரைம் சீனே நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து நம்ம பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.